வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பயிற்சி பலன்கள்ங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சிகள், இந்த மூணு பெயர்ச்சியோட பலன்களோட சேர்த்து நம்ம என்ன பண்றோம், புத்தாண்டு பெயர்ச்சி மூலம் சேர்த்து நான் கொடுத்துருக்கேங்க. நம்ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான இந்த புது வருஷம் கொடுக்க போகுது, இந்த புது வருஷம் கொடுக்கக்கூடிய பலன்களோட இந்த கிரக நிலைகள், அதாவது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவானோடைய அந்த காலம் பாத்தீங்கன்னா ரெண்டரை ஆண்டுகள் இருப்பார். மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய அந்த ச-, சனி பகவானுடைய பெயர்ச்சி, பொன்னவன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, சர்பக்குலம் சொல்ற ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, உங்க ராசி உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு சேர்த்து கொடுத்துருக்கோம். அது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி இதுல வந்து பாசிட்டிவா இருக்கிற ராசிகளுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா இன்னும் நம்ம அதிகமான நற்பலனை பெறலாம். அதே நெகட்டிவாக அமையக்கூடிய ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி கட்டம் போட்டிருக்கேன். பன்னெண்டு ராசி கட்டத்தை போட்டு அதுல சனி பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன், குரு பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன். அப்போ உங்களுக்கு சனி இருக்கிற பொசிஷன், அவர் பார்க்கிற பார்வையில என்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது, குருவோட பார்வையில என்ன நற்பலன் கெடுபலன் கிடைக்க போகுது, நம்ம தெளிவா பன்னெண்டு ராசிக்கு அமைச்சு அந்த கட்டம் அமைச்சு அந்த கட்டத்தின் வாயிலாக உங்களை இன்ச் பை இன்ச்சா விளக்கியிருக்கேங்க. இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாரோடய ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட எஸ்கே நீங்க என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த நிமிஷம் ரெடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தினர், ஒன்னா வேலை செய்யக்கூடிய நீங்க உங்க கொலீக்ஸ் கூட எல்லா கூட இந்த கூட பகிர்ந்தளிங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி நான் சொல்லியிருக்கேன். இந்த ராசியை மட்டும் இல்லாம லக்னத்துக்கும் நீங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், மனையடி சாஸ்திரம் வேணும், எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நியூமராலஜி எனக்கு எண் கணித முறையில எனக்கு வந்து பெயர் வைக்கணும் எனக்கு குழந்தைகளுக்கு, அதே மாதிரி காது குத்து வச்சிருக்கேன், கிரகப்பிரவேசம் பண்ண போது நல்ல நாள் குறிக்கணும் எனக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற எதுவும் காரியத்துக்கு காரியம் குறிக்கணும், நாள் குறிக்கணும் எனக்குன்னாலும் காரியத்துக்கும் சுப காரியத்துக்கும் என்ன அனைத்து விதமான ஜாதக தொடர்பான பிரச்சனைகளும் நம்ம தீர்வு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஆலோசனைகள் வேணும் அப்படி பிரியப்பட்டீங்கன்னா சில நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்க பன்னெண்டு லக்கணக்காரங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்ன கொடுக்க போகுது, அது எப்படி கொடுக்க போகுது, அதை நீங்க எப்படி வாங்கி நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க.
துலா ராசி துலா லக்னம், அதாவது கால புருஷனுக்கு கலசசானமான ஏழாம் இடத்தை குறிக்கக்கூடியது துலாம். இந்த துலாத்துக்கு அதிபதியான சுக்கிரன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், சுகபோக வாழ்வை கொடுக்கக்கூடிய சுக்கிரன். உங்களோட சிம்பிள் பாத்தீங்கன்னா தராசு. என்னைக்குமே பாத்தீங்கன்னா வந்து நீதி குறையாது. நீங்க செய்யற செயல்லையும் நீங்க பண்ற ஒரு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதுல வந்து நியாயம் இருக்கணும், நீதி இருக்கணும், நேர்மை இருக்கணும்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த துலாம் ராசி துலா லக்ன அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி சார் இருக்க போகுது? இந்த ரெண்டாயிரத்தி பொதுவாக எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல மிக முக்கியமான கிரக பயிற்சிகள்லாம் இருக்கு. இந்த கிரக பயிற்சி எல்லாம் உங்களுக்கு நல்லது கொடுக்கறதாங்க இருக்கு. துலாத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நல்லாதான் இருக்கீங்க, ஒன்றும் கெடுக்கிற அளவுக்கோ கெடுபலன் சொல்ற அளவுக்கோ இல்ல. ஏன் நான் சொல்றேன்னா சனி பகவான் அஞ்சுலதான் இருக்கார். சனி பகவான் யோகர் சொல்லக்கூடியது. பட் இருப்பினும் அஞ்சாம் இடத்துல சனி இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா மன கஷ்டங்கள், எதிர்பார்த்து எதிர்பார்ப்பு கிடைக்கிற பண புழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் எதிர்பார்த்தது கிடைக்கல, நான் எதிர்பார்த்தல பண புழக்கம் எனக்கு இல்லை, அதிர்ஷ்ட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த துலாம் ராசி துலா லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி எப்படி பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த ஆண்டு வரக்கூடிய பேச்சு பலன் முதல்ல பாத்துருங்க. சனி பகவான், இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்து பயிற்சி போறாரு. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி போறாரு. ராகு கேது சர்ப்பங்கள் பாத்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் போறாருங்க. அப்போ இந்த ஆண்டு எப்படி சார் எனக்கு இருக்க போகுது, கொடுக்க போதா எப்படி சார்னா இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஆறுல, அதாவது உங்க மனசுல இருந்த பிரச்சனைகள், மனசுல இருந்த குழப்பங்கள், சிலருக்கு இருந்த அந்த தடை தடங்கள் எல்லாமே இப்ப குறைய போகுதுங்க. அதனால சனி ஆறுக்கு வந்துட்டாங்கும் போது சனி ஒண்ணு பெருசா எடுக்க தேவையில்லைங்க. சனியால எந்த ஒரு கெடுபலனும் கிடையாது, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் சனியை அப்படியே ஓரம் வச்சிருங்க. சனியால எந்த ஒரு கெடுபலனும் கிடையாது. ஆறுல இருந்து பார்க்கிற சனி என்ன பண்ணுவாரு, எட்டாம் இடத்தை பார்க்க போறாரு, உங்களோட பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. இது எப்போ சனி பயிற்சிக்கு பிறகு இந்த சனியால ஒன்றும் பெருசா டிஃபெக்ட் எதுவும் இல்லைங்க. அடுத்தபடியா குரு எடுத்து பாருங்க. இந்த குருங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி குரு. சார் இந்த குரு வந்து எனக்கு வந்து ஆறாம் அதிபதி மூணாம் அதிபதி சார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா எனக்கு துலாத்து இவர் பகையாச்சு சார். இவர் எட்டுல இருந்து ஒன்பது போனா எனக்கு நல்லது நடக்குமா சார்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஒன்பதாம் இடங்கிறது உங்களுடைய பாக்கியஸ்தானம், புரியுதா? இந்த பாக்கியஸ்தானம் நீங்க அனுபவிக்கக்கூடியது. இங்க யார் வந்தா வந்து என்ன நடக்குமோ அது நடந்தே தீரும். யார் என்ன கூட கொடுத்தே தருவாங்க. இந்த ஸ்தான ரீதியாக, இந்த கட்ட ரீதியாக, இந்த இடத்தின் வாயிலாக குரு செய்ய வேண்டிய செய்வாங்க. அது பகையோ உச்சமோ நீச்சமோ எதான போட்டோம் உங்களுடைய லக்னத்துக்கோ ராசிக்கோ அவர் வந்து ஒன்பதுல அமர்றாருன்னா அவரோட பார்வை உங்களுடைய லக்னத்தின் மேல விழ போகுதுங்க.
ஒரு முழு சுபரு உங்க ராசி லக்னத்தை பார்க்கும்போது உங்க மேல இருந்த கரைகள் எல்லாமே இப்ப அவரு எடுக்க போறாருங்க. அதாவது உங்களை அவதூறா சொன்னவங்க, உங்களை அசிங்கப்படுத்தி பேசினவங்க, உங்களை வந்து தரக்குறைவா நடத்தினவங்க எல்லாருமே தன் தவறை உணர்ந்து உங்களோட மன்னிப்பு காலமா பார்க்க போறாங்க. உங்க மேல விழுந்த கரையை குரு பகவான் நீக்க போறாருங்க. அடுத்தபடியா லக்னத்தையும் ராசியும் குரு இங்க பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, நாலு பேருக்கு நீங்க வந்து ஒரு பெரிய ஆளை தெரிவிங்க, நாலு பேர் வந்து உங்ககிட்ட அந்த அட்வைஸ் கேட்கிற காலத்தை அவர் ஏற்படுத்துவார். நாலு பேர் உங்ககிட்ட அறிவுரை கேட்பாங்க. உங்களை புறக்கணிச்சவங்க உங்ககிட்ட வந்து இது பண்ணலாமா அதை பண்ண உங்ககிட்ட கேட்பாங்க. உங்களை கௌரிக்க போறாங்க, உங்களை பெரிய மனுஷ தோரணை கொடுக்க போறாங்க குரு பகவான். சரி, இது வந்து ஐந்தாம் பார்வைக்கு. இதோட ஏழாம் பார்வை எங்க சார் விடுது? உங்களுடைய மூணாம் இடத்தை விழுது. தான் வீட்டை தானே பாக்குறாருங்க. உங்களுடைய சகோதர ஸ்தானம் இங்க வலுப்படுது, புரியுதா? அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணத்துக்காக மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. சார் ஏதோ ஒரு டைவர்ஸ் ஆயிட்டு சார், எனக்கு நான் செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா சார், செகண்ட் மேரேஜ் அமையுமா சார்னா கண்டிப்பா அமையுங்க, புரியுதா? அதே மாதிரி கணவன் மனைவி புரிதல் இல்லாம பிரிஞ்சிருக்கீங்க, நீண்ட நாள் டைவர்ஸ் காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த டைவர்ஸ் ஏற்படுத்தி நீங்க எதிர்பார்க்க நடக்கும். டைவர்ஸ் வேணுங்கிறவங்க டைவர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மறு திருமணம், ரெண்டாம் திருமணம் பண்ண போறீங்க, இளைய திருமணம் பண்ண போறீங்கன்னா இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்கும்போது கலஸ்தக்காரன் பார்க்கும்போது ஏற்படுத்தி வைப்பாருங்க. இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்கறனால பாத்தீங்கன்னா சகோதரன் வகையில ஆதாயம் இருக்கும். அதாவது உங்கள் மூலியமா அவர்களுக்கும், அவர்கள் மூலியமா உங்களுக்கும் ஒரு ஆதாயத்தை கொடுப்பாங்க. அடுத்தபடியா இவரோட பார்வை எங்க விழுதுன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா உச்ச பார்வை உங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது புத்திர பாக்கியம் இல்லைங்க, நான் குழந்தை பாக்கியம் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றவங்க எல்லாருக்குமே குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் தீருங்க. சொத்து வழக்குல பிரச்சனை இருக்கு சார், என் பணம் எங்கேயோ மாட்டிக்கிதா, பணம் எனக்கு திரும்ப வரல சார் நினைக்கிறவங்க எல்லாருக்குமே உங்களுடைய இழந்த பணம் திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொத்து வழக்குல இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரினா குழந்தைகள் வகையில இருந்த பிரச்சனைகள் அகலும். தகப்பன் மகன் குழந்தை, அதாவது அப்பா பிள்ளை அவங்க உள்ள பிரச்சனைகள் தீரும். அப்பா பிள்ளை அந்த உறவு அதிகரிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை அவர் பார்க்கும்போது குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ற பாக்கியத்தை கொடுப்பார். இந்த ஓராண்டு காலத்துல குரு பயிற்சிக்கு பிறகு ஓராண்டு குரு இருக்காரு பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை போய் சந்திக்கிற பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதெல்லாம் குருவோட பார்வையில உங்களுக்கு நடக்கக்கூடியதுங்க. இன்னும் பாத்தீங்கன்னா சிலர் வந்து குலதெய்வத்துக்கு இந்த பூஜை பண்றது ரொம்ப நாளா நேர்த்திக்கடன் சார், எனக்கு ரொம்ப நாளா இருந்துச்சு சார், கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நேர்த்திக்கடன் சார், என்னால் செய்ய முடியாது சார். இப்ப அந்த நேர்த்திக்கடனை செய்யற பாக்கியத்தை இவர் கொடுக்க போறார். உங்களுடைய குலதெய்வ கோயில்ல நேர்த்திக்கடன் இருக்குன்னா அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். பயன்படுத்தி நேர்த்திக்கடனை முடிச்சு விடுங்க. சரி, அடுத்தபடியா இந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு சார். அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தனக்காரகன் பொதுவா குடும்பக்காரகன் புத்திரக்காரகன், இது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் வருது உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துக்கு அதிபதி, உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு அதிபதி. இப்போ ஒன்பதுல குரு வரும்போது பண புழக்கம் நல்லா இருக்குங்க, காசு கையில் நல்லா மிதமிஞ்சி இருக்கும். இது வரைக்கும் காசு இல்ல சார், காசுன்னு கஷ்டப்பட்டு சொன்னாங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த குரு இந்த மிதுன வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு நிறைந்த செல்வத்தை கொடுப்பார். கையில பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல குரு ஒன்பதுல இருக்கும் பாத்தீங்கன்னா தகப்பன் மகன் உறவுகள் நல்லா இருக்கும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்த எல்லாருக்குமே அப்பாவுக்கு உடம்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து தன் தகப்பனுக்கு இழந்த மரியாதை மீண்டும் கிடைக்கும். இது ஒரு பக்கம். அதே பாத்தீங்கன்னா சிலர் வந்து வீடை மாத்தலாமா சார், புது வீடு வாங்கலாமா சார், வேற ஊருக்கு போகலாமா சார், ஜாப்பை சேஞ்ச் பண்ண சொன்ன எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு. ஒன்பதுல குரு வரும்போது பாத்தீங்கன்னா ஓடுனருக்கு ஒன்பது குருப்பாங்க. அதாவது இருக்கிற இடத்த மாத்தி அமைக்கிற வாய்ப்பு வரும். புது இடம், புது சூழல, புது வீடோ இல்ல வாடகை வீடோ ஏதோ ஒரு வேலை நிமித்தமாகவோ இல்ல வந்து வீடை ஷிஃப்ட் பண்ற ஏதோ ஒரு காரணத்தை நீ இடப்பெயர்ச்சி கொடுப்பார். இடம் மாறி போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது நல்ல நிலையில இருக்கும், முன்னேற்றமா இருக்கும். பாதி பேர் இடம் வாங்கி சொந்த இடம் வாங்குவாங்க, இல்ல சொந்தமா இடத்தோட வீடும் சேர்த்து வாங்குற அமைப்பை ஏற்படுத்தி, சொந்த இடத்துல சொந்த வீடு வாங்கிட்டு அங்க போய் குடியேற அமைப்பை இது குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார். அப்போ இது வரைக்கும் துலாத்துக்கு இருந்துட்ட தடைகள், அந்த இடையூறுகள் எல்லாமே குறைய போகுது. ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, சார் நான் வந்து ஒருத்தன் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன் சார், அவர் இன்னும் ரிட்டர்ன் கொடுக்கல சார். நான் வந்து ஒரு பிசினஸ் ஒருத்தர் அசைன் பண்ணியிருந்தேன் சார், அவர் இன்னும் திரும்பி கொடுக்கல சார். என்ன சொன்ன எல்லாருக்குமே வாய்ப்பு ஏற்படும். இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, இதுல இங்க பாத்தீங்கன்னா ராகு இருக்கார், அஞ்சுல ராகு. இந்த ராகுவை குரு பாக்குறாரு. இங்க ராகுவை குரு சுபத்துவப்படுத்துறாரு. ராகுங்கிறது வெளிநாடு வெளியூரை குறிக்கிற கிரகம், அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம், யோகத்தை கொடுக்குற கிரகம். அந்த கிரகத்து மேல குரு பார்வை விழுது. அப்ப என்ன நடக்கும் இங்க? அப்போ வெளிநாடு போற பாக்கியத்தை நிறைய பேருக்கு ஏற்படுத்த போறாருங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கும் ராகுகேது பெயர்ச்சிக்கும் பிறகு உங்களுக்கு வெளிநாடு போற வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படுத்துவாங்க. அது சுய ஜாதக அமைப்பு பொறுத்து. உங்களுக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னா பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குரு ஒன்பதுக்கு வந்த பிறகு, ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, ராகு ஐந்தாம் இடத்துக்கு வந்த பிறகு இந்த மாற்றத்தை அவர் கொடுப்பார். இது ஒண்ணு. அடுத்தபடி அஞ்சுல ராகு மன குழப்பத்தை கொடுப்பாருங்க. மனசுல ஒரு பயத்தை கொடுப்பாரு, ஒரு குழப்பத்தை கொடுப்பாரு, ஏதோ ஒண்ணு குழம்பி தவிக்கிற மாதிரி இருக்கும், மனசுல படபடப்பை கொடுப்பாரு. அப்படி எல்லாம் உங்க வருதுன்னு நீ ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ, இதுதான் இல்ல, இஷ்ட தெய்வம் என்னவோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணு. புரியுதா? இல்ல சார் இன்னும் ஒரு பரிகாரமா சொல்லுங்க சார்னா, இந்த ராகுகேது பேச்சுக்கு பிறகு என்ன பண்ணுங்க, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கருமாரி அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, அல்லது துர்க்கை அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி பௌர்ணமி உங்கள் பெயராசியை சொல்லி ராகுகால வேலையில அர்ச்சனை பண்ணிக்கோ. இந்த ராகுவோட கெடுபலன் சுத்தமா குறைஞ்சிடும், ஜீரோ ஆயிடும். புரியுதா? நம்ம எஸ்கேஸ் நம்ம வந்து வெறுமனே இதை மட்டும் சொல்ல மாட்டோம், கூடவே பரிகாரம் சொல்லுவோம். முன்னாடி சொன்ன எல்லாத்துக்கும் பரிகாரம் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் விட்டோட எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சுட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இப்ப அவங்க வந்து கடக ராசியா இருக்காங்க, சிம்ம ராசியா இருக்காங்க. இப்ப வந்து கடகத்துக்கு சிம்மத்துக்கு வந்து நிறைய பரிகாரத்தோட சொல்லியிருக்கோம். அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். புரியுதா? அப்போ நீங்க ஒரு ஜோதிடத்தை போயிட்டு நீங்க வந்து கன்சல்டன்சி வாங்கி காத்திருந்து நீங்க தெரிஞ்சுக்கிற விஷயத்த நம்மள நாங்க வீடியோவா எடுத்து கொடுத்துறோம். அப்படி இருக்கும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம எல்லா வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுங்க.
இந்த ராகுவால மனசுல பயம் இருக்கு, நடுக்கம் இருக்குன்னா நீங்க இந்த பௌர்ணமி இன்னைக்கு ராகுகால வேலையில அம்பாளுக்கு அர்ச்சனை, உங்க பேர் நாம உங்க வம்சத்தோட சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணிக்கோங்க. சரி சார், இந்த காலகட்டத்துல கேது பதினொன்னுல இருக்காரு பாத்தீங்களா? இந்த கேதுவால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பதினொன்னுல யாரும் கெடுக்க முடியாது. பதினொன்னுல கேதுன்னு உட்காந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இருப்பினும் பாத்தீங்கன்னா பதினொன்னு சிம்ம வீடு, புரியுதுங்களா? ஒளி கிரகத்துல கேது உட்காரும் போது அனைவருமே தன் கண்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஏன்னா வந்து இருட்டும் இதுவும் சேரும்போது கண்ணுல வந்து ஒரு வலியை கொடுப்பாங்க. கண் பார்வை மங்குன மாதிரி ஒரு சிலருக்கு ஏற்படும். சரி, அது ஏன்னா இங்க சூரியன் வந்து லக்னத்திலேயோ சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க ஜென்ம ஜாதகத்துல, இல்ல ஜென்ம காலத்துல வேணா எனக்கு கேது ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா இப்ப இங்க சிம்மத்தோட வந்து கேது சேரும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் கூட இருக்கும், பாத்துக்கோங்க. சரி, அடுத்தபடியா இந்த சனி பகவான், இந்த சனி பகவான் வந்து ஆறுல ஒரு நம்பரா இருந்தா இந்த ஆறுங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய உபஜய ஸ்தானம் சொல்லுவாங்க, வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இங்க வந்து ஆறாம் இடத்துல சனி அமர்றாருன்னா, இங்க வந்து அமர்றாருன்னா என்ன பண்ணுங்க, உங்களுடைய தொழில்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, சுய தொழில் நீங்க பண்றீங்கன்னா உங்க சுய தொழில கொஞ்சம் உங்களோட கவனத்தை அதிகமா வச்சுக்கோங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து உடனே சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு அது வெளிநாட்டு யோகம் இருக்கா சார், எனக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமா சார்னா, அதெல்லாம் எதுவும் இல்லை. புரியுதா? உங்களோட சுய ஜாதகத்தை அமைப்பை பொறுத்து தான் சொல்ல முடியும். இது வந்து பொது பலன். இங்க வந்து நம்ம வந்து அதிர்ஷ்டம் அடிக்கணும்னா அந்த நூறு கோடி பேர் பார்க்க நூறு கோடி பேர் அதிர்ஷ்டம் அடிக்குமா? கிடையாது. அப்போ சனியால பிரச்சனை, சனி மறைஞ்சிட்டாரு. ராகு நல்லா நல்லா அஞ்சுலதான் இருக்காரு. குரு பாத்துறதால பிரச்சனை இல்லை. ஒன்பதுல குரு, புரியுதுங்களா? பதினொன்னுல கேது. அப்ப இவரும் கெடுக்க முடியாது, இவரும் கெடுக்க முடியாது, இவர் கொடுப்பாரு, இவரும் கொடுப்பாரு, இவரும் கெடுக்கவும் முடியாது. அப்போ இந்த காலத்தை செம்மையா நீங்க பயன்படுத்திக்கணும். செம்மையான எப்படி சார்னா வளர்ச்சியா எடுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே கை கொடுக்குங்க. முதல் தடவை நம்ம வந்து தோல்வி தழுற மாதிரி இருந்தாலும் நீங்க எதிர்பார்த்தது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப ஓவராலா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம துலா ராசி துலாலுக்கு வந்து எப்படி சார் வந்து எஸ்கேஷன் நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, காதலன் காதல் முதல்ல புரிதல் மேலும் பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க. டைவர்ஸ் வேணும்னு காத்திரும் டைவர்ஸ் கிடைக்கும். மறுமணத்தை காத்திரும் மறுமணம் கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட். வேலையை சேஞ்ச் பண்ணணும் சார், ஜாப் மாத்தணும் சார், ஜாப் கிடைக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஒரு படி முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சுய தொழில் நீங்க பண்றவங்க இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ஆறுல சனிங்கும் போது தொழிற்காரன் ஆறுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா என்னன்னா வேலைகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க குருவோட வீட்டுல அவர் உட்கார்ந்து இருக்காருங்கும் போது நமக்கு கொஞ்சம் அதிகமா உழைக்கிறதுனால உடல்ல சோர்வு ஏற்படலாம். இல்லைன்னா வந்து நம்மளுடைய இந்த மந்தன் இல்லையா, மந்தன் வந்து அமரும் போது நம்மளோட சோம்பேறித்தனத்தால நம்ம வரக்கூடிய லாபத்தை இழக்க கூட நேரிடும். சரி, அதனால ஆக்டிவா இருந்துக்கோங்க. உடல்ல வந்து வேர்வை வேர்க்கிற அளவுக்கு செயல்படுங்க போதும். சரி, அடுத்தபடியா இதுல வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது தனக்காரன் நல்லா இருக்கார்.
அப்போ ஜாப் சேஞ்ச் பண்றீங்களா, நல்லது. நீங்க எதிர்பார்த்த அளவு ஜாப்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு பதவி உயர்வு இல்லை, சம்பள உயர்வு இல்லைன்னு நினைச்சிருந்த எல்லாருக்குமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலையில முன்னேற்றம், உங்க கேரியர் லைஃப்ல அடுத்த லெவல் போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. பயன்படுத்திக்கோங்க. வெளிநாடு போன ஆசை, வெளிநாட்டு யோகம் இருக்கு. திருமணம் வேண்டி காத்திருக்கும் திருமண வாய்ப்புகள் கைகூடும். பல நாட்களா திருமணத்தை தான் ட்ரை பண்றேன் சார், எனக்கு வரன் தட்டிக்கிட்டே போக சொல்றவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா நல்ல வரன், நல்ல பாக்கியமா அமைகிற அமைப்பு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இது அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா உடல் நலம் மேலோங்க போகுதுங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சிலருக்கு ஆபரேஷன் பண்ணிருக்கேன். எங்க வயிறு சம்பந்தமான பிரச்சனை. அங்க எட்டாம் இடத்துல குரு இருந்தார். குரு எது சொன்னா வயிற்று சொல்லுவோம் நம்ம. அப்போ இந்த எட்டுல குரு இருக்கும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான கோளாறுகள் சம்பாதிச்சிருப்பீங்க. அது இல்லாம இது ஆறாம் அதிபதி வேற உங்களுக்கு, புரியுதுங்களா? ரோகாதிபதி சொல்லக்கூடியது குரு பகவான், கடன், எதிரி, பிணி, பிடாவர். இப்ப அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள், உடல் நம்ம பண்ணக்கூடிய அந்த நோய்க்காக பண்ண செலவுகள் எல்லாமே இனிமே கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு சுய ஜாதக அமைப்பின்படி இந்த மனசுல பயங்கள் ஏற்படுத்துவார். யாரு? ராகு கொடுக்குறார். அந்த பயத்தை போக்குறதுக்கும் பரிகாரம் சொல்லியாச்சு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஆண்டை நான் பார்க்க போறேன். அதே மாதிரி உங்களோட கேரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கான வாய்ப்பை நான் பார்க்க போறேன். சார் இந்த ரெண்டாயிரத்தி என்ன சார் நான் பண்ணலாம், எது பண்ணா சார் எனக்கு வந்து நல்லது நடக்கும், ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார் எனக்கு. என்ன நான் என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நவ கிரகத்துல சுக்கிர பகவான் இருப்பார், புரியுதா? அவருக்கு வெண்ணிற மலர்கள், வாசனை நிறைந்த மலர்கள் அவருக்கு வந்து தூவி முடிஞ்சா அர்ச்சனை பண்ண, இல்லைன்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைங்க, புரியுதா? நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதுவே அம்மன் ஆலயமா போறீங்கன்னா ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் நெய் விளக்கு போடுங்க, கணபதியும் நெய் விளக்கு போடுங்க. போட்டுட்டு அம்பாள்கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து உங்களோட மனக்குறையில அம்பாள்கிட்டே உங்களோட லக்னாதிபதியும் சொல்லிட்டு நீங்க தைரியமா நீங்க வாங்க. அமோகமான ஆண்டா இருக்கீங்க. ஏன்னா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ராகு வந்து நல்லா வந்து எங்க இருக்காரு, கும்பத்துல இருக்காரு இல்லையா? கூடவே அந்த சுக்கிரன் தன் உச்ச வீட்டுக்கு நெருங்கி வரும்போது ராகு கூட சேருவார். நல்லா ஹை பவர்ல இருக்க சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அங்க ராகு கூட சேரும்போது அதிர்ஷ்டம் சிலருக்கு அதிகமாக அடிக்கிற வாய்ப்புகள் இருக்கு. அப்போ என்ன பண்ணுங்க, இப்பல இருந்தே இந்த வீடியோ எப்ப நீங்க பாக்கீங்களோ அதுல இருந்தே வெள்ளிக்கிழமை மணிக்கு அசைவத்தை தவிருங்க, கெட்ட வார்த்தை எதுவுமே பேசாதீங்க, சுக்கிர பகவான வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வெள்ளி செவ்வாய்க்கிழமை உங்க வீட்டுல வந்து சாம்பிராணி போடுங்க, அம்பாளை கூப்பிடுங்க, மகாலட்சுமியை கூப்பிடுங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம், புரியுதா? அப்போ மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பயக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு, கேது, சனி, குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவர்கள் பயிற்சி ஆகுறாங்க, ஓகே, இவங்க பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்ன மாதிரி நிலை அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசியில இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில கண்டது வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கல, வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்வுன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்க வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.